வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இருநூறு நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகளின் சேவைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அனைத்து தரப்பு வாதங்கள் முடிந்ததை அடுத்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்தது. மத்திய அரசின் முக்கிய பணிகளில் லேட்டரல் என்ட்ரி முறையில் நேரடி நியமனம் செய்யப்படுவது சமூக நீதி மீதான நேரடி தாக்குதல் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தனி செயலாளர்களின் முதன்மை செயலாளராக உமாநாத் ஐ ஏ எஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் இரண்டாவது தனி செயலாளராக சண்முகம் ஐ ஏ எஸ் அவர்களும் மூன்றாவது தனி செயலாளராக அனுராஜ் அவர்களையும் நியமனம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ரயில்வே மேம்பாட்டிற்காக ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கடிதத்திற்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பதிலளித்துள்ளார். மேலும் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கான நிலத்தை கையகப்படுத்தும் பணிகளை மாநில அரசு விரைவுபடுத்த வேண்டும் என்று ரயில்வே அமைச்சர் தெரிவித்துள்ளார். தொடர் மழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக பொதுமக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி உக்ரைன் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தி கோட் படத்தில் மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் ஏஐ மூலம் இடம்பெறும் நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்துள்ளார். வருகின்ற இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பழனியில் நடைபெற உள்ள முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் வீடு வீடாக சென்று வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் கள ஆய்வு செய்து வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் பணி இன்று முதல் தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தவெகவின் கொடி அறிமுக விழா நடைபெற உள்ள நிலையில் பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றி ஒத்திகை பார்க்கப்பட்டுள்ளது. சாலையோர வியாபாரிகளின் அடையாள அட்டை திருத்த முகாம் நேற்று தொடங்கிய நிலையில் நாளை வரை நடைபெற உள்ளதாக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சிவ்தாஸ் மீனா அவர்களை தொடர்ந்து தமிழ்நாட்டின் புதிய தலைமை செயலாளராக முருகானந்தம் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான கலந்தாய்வு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொட்டபெட்டா செல்லும் சாலையில் டோல்கேட் ஃபாஸ்டேக் அமைப்பதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெறுவதால் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. பள்ளி மாணவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் கையில் கயிறு கட்டி ரக்ஷாபந்தன் கொண்டாடினர். பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது.
மகான் ஸ்ரீ நாராயணகுரு பிறந்தநாளை முன்னிட்டு கன்னியாகுமரியில் மேற்கண்ட இந்த மூன்று வட்டங்களுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் நிலை காவலர் பணிக்கான தேர்வில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி கூடுதலாக தகுதி பெற்றவர்களுக்கான உடல் தகுதி தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி வேலூர் நேதாஜி விளையாட்டரங்கில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசியில் சங்கர நாராயண சுவாமி கோவில் குடமுழுக்கை முன்னிட்டு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சேலம் அரசு கலைக் கல்லூரியில் உள்ள நானூற்றி ஐம்பத்தி நான்கு முதலாம் ஆண்டு முதுகலை மாணவருக்கான சேர்க்கை கலந்தாய்வு இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.